வணக்கம். இன்றைய வகுப்புல நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட ஐந்து முக்கியமான திட்டங்களை பத்தி பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம நிறைய திட்டங்களை பார்த்திருக்கோம். நான் முதல்வன் ஸ்கீம், விடியல் திட்டம், சிஎம் அரை ஸ்கீம், இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அனௌன்ஸ் பண்ண திட்டங்களை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் முதல்வர் மருந்தக திட்டம். இதை எப்ப தொடங்குனாங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எதுக்காக இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க, இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போம். இந்த திட்டத்தின் கீழே ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை நிறுவுறாங்க. சரி, இந்த மருந்தகத்தை யாரு நிறுவலாம், அவங்களுக்கான தகுதி என்ன அப்படின்னு கேட்டோம்னா பி ஃபார்ம் டி ஃபார்ம் முடிச்சு ட்ரக் லைசன்ஸ் வச்சிருக்காங்க, அதாவது மருத்துவ உரிமம் வச்சிருக்கவங்களும் கூட்டுறவு சங்கத்துல ட்ரக் லைசன்ஸ் வச்சிருக்கவங்களும் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறலாம். பி ஃபார்ம் டி ஃபார்ம் முடிச்சவங்களை இந்த திட்டத்தின் கீழே தொழில் முனைவோரா ஆக்குறோம். சரி, இதனால மக்களுக்கு என்ன பயன் அப்படின்னா மக்களுக்கு ஜென்ரிக் மெடிசனை எழுபத்தஞ்சு சதவீத மானிய விலையில கொடுக்கறாங்க. இந்த ஜென்ரிக் மெடிசன்னா என்ன அப்படின்னா பொது பெயர் மருந்துகள். மெடிசன்லயும் ஜென்ரிக் மெடிசன், பேட்டன் மெடிசன் இருக்கும். இந்த பேட்டன் மெடிசன் அப்படின்றது என்னன்னா புதுசா ஒருத்தவங்க கண்டுபிடிக்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு சில ஆய்வுகள்லாம் நடத்திருப்பாங்க. அந்த ஆய்வுகளுக்கு நிறைய செலவாகி இருக்கும். சோ அந்த மருந்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அந்த மருந்தோட விலை வந்து அதிகமா இருக்கும். முதன் முதலா ஒரு ஃபார்முலாவை இவங்க கண்டுபிடிச்சு மத்தவங்களுக்கு அந்த ஃபார்முலாவை மட்டும் கொடுக்குறாங்க இல்லையா? சரி, அப்ப அந்த ஃபார்முலாவை மட்டும் வச்சு ஈஸியா இன்னொருத்தவங்க மேக் பண்ணிடுவாங்க. அப்போது அவங்களுக்கு என்ன ஆகும், செலவு வந்து கம்மியாகுமா? ஜென்ரிக் மெடிசனோட ரேட்டு வந்து பொதுவாவே கம்மியா தான் இருக்கும். ஃபார்முலாலாம் ஒன்னே தான் இருக்கும், ஆனா பேட்டனோட ரேட்டு வந்து ஜாஸ்தியா இருக்கும், ஜென்ரிக் மெடிசனோட ரேட்டு வந்து கம்மியா இருக்கும். அப்படி கம்மியா இருக்கிற ஜென்ரிக் மெடிசனோட ரேட்டையும் இன்னும் கொஞ்சம் கம்மியா மக்களுக்கு பயன்படும் வகையில கொடுக்கறது தான் இந்த முதல்வர் மருந்தக திட்டத்தின் கீழே பண்றாங்க. இந்த திட்டத்தினால மக்களுக்கு என்ன பயன், எழுபத்தஞ்சு சதவீத மானிய விலையில ஜென்ரிக் மெடிசின்ஸை வாங்கிக்கலாம். சரி, இப்ப இதனால வேலை வாய்ப்பு கொடுக்கப்படுதுன்னு சொல்றோமா, அந்த தொழில் முனைவோருக்கு என்ன மானியம் கொடுக்கறாங்க அப்படின்னா மூணு லட்சம் ரூபாய் வந்து மருந்தகம் ஸ்டார்ட் பண்றதுக்காக கொடுக்கறாங்க. மூணு லட்ச ரூபான்றது யாருக்கு அப்படின்னா பி ஃபார்ம் டி ஃபார்ம் முடிச்சவங்களுக்கு. இந்த மூணு லட்சம்ன்றது பி ஃபார்ம் டி ஃபார்ம் முடிச்சு ஆண்டர்பிரனரா ஆக ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மூணு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு, அவங்க மருந்தகம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. இந்த மூணு லட்ச ரூபாய எப்படி ஸ்பிளிட் பண்ணி கொடுக்குறாங்கன்னா ஐம்பது சதவீதத்தை உள்கட்டமைப்பு வசதிக்காக, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி அப்படின்னா என்னங்க அப்படின்னா இப்போ ஒரு மெடிக்கல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அங்க சில விதிமுறைகள்லாம் இருக்கும். இப்போ அங்க கண்டிப்பா ஃப்ரிட்ஜ் இருக்கணும், ஏசி இருக்கணும், அதுக்கப்புறம் முன்னாடி டோர் கிளாஸ் போட்டிருக்கணும் அப்படின்னு சில விதிமுறைகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி, அதோட அமைப்பு எப்படி இருக்கணும்னு சில விதிமுறைகள் இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்றதுக்காக ஐம்பது சதவீதத்தை ஒதுக்குறாங்க இந்த மூணு லட்சத்துல. மீதி ஐம்பது சதவீதம்ன்றது மருந்துகள் வாங்குறதுக்காக. இந்த மூணு லட்சத்தை அரசு மானியமா இப்படி ஸ்பிளிட் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? நமக்கு கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா ரொம்ப இன்டெப்தாலாம் கேட்கல, எப்போ ஸ்டார்ட் பண்றாங்க, அதோட நோக்கம் என்ன, அந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு அந்த டீட்டெயில் முழுவதும் தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த முதல்வர் மருந்தகம் திட்டம்னா என்ன, எப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதோட நோக்கம் என்ன? ஜென்ரிக் மெடிசன், அதாவது பொது பெயர் மருந்துகளை குறைந்த விலையில மக்களுக்கு கொடுக்குறாங்க. எவ்வளவு மருந்தகங்களை நிறுவுறாங்க? ஆயிரம் மருந்தகங்களை நிறுவி அதுல ஐநூறு மருந்தகங்கள் வந்து தொழில் முனைவோரும் ஐநூறு மருந்தகங்கள் வந்து கூட்டுறவு சங்கங்களும் நிறுவலாம். தொழில் முனைவோரும் கூட்டுறவு சங்கங்களும் ட்ரக் லைசன்ஸ் வச்சிருக்கவங்க இந்த மருந்தகங்களை நிறுவுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதனால வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். இதனால பெனிஃபிட் என்ன இருக்கு? வேலை வாய்ப்பும் உறுதி செய்யப்படுது, மக்களுக்கும் குறைந்த விலையில மருந்து கிடைக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் திட்டம் இளஞ்சிவப்பு ஆட்டோ திட்டம், அதாவது பிங்க் ஆட்டோ ஸ்கீம். இதை எப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா மகளிர் தினமான மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதனால யாரு பயனடைகிறாங்க அப்படின்னா இருநூத்தி ஐம்பது பெண்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமா ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க மானியமா. சரி, எந்த பெண்களுக்கு வேணாலும் கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்த திட்டத்தை இப்போதைக்குள்ள எங்க லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா சென்னையில மட்டும். ஸோ அதனால அவங்க சென்னையில வசிக்கிற பெண்ணா இருக்கணும், பத்தாம் வகுப்பு முடித்தவரா இருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் அவங்ககிட்ட இருக்கணும். அதுவும் இல்லாம அவங்க இருபத்தஞ்சுல இருந்து நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவரா இருக்கணும். இந்த தகுதியெல்லாம் பூர்த்தி செஞ்சவங்க இந்த திட்டத்தின் கீழே அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு மானியமா ஒரு லட்சம் ரூபாய் கவர்மெண்ட் கொடுக்குது. சரிங்க, இதோட இந்த திட்டத்தோட மெயின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளோட பாதுகாப்பை உறுதி செய்யறாங்க இந்த திட்டத்தின் மூலமா. சரிங்களா? நெக்ஸ்ட் ஸ்கீம் கலைஞரின் கைவினை திட்டம். இதை எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா குன்றத்தூர், காஞ்சிபுரத்துல இருக்க குன்றத்தூர்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க. இதனால யாரு பயனடைவாங்கன்னா கைவினை தொழில் செய்யறவங்க. சரி, இந்த கைவினை தொழில் செய்யறவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அவங்கள தொழில் முனைவோரா மாற்றுறதுக்கு ஐம்பதாயிரம்ல இருந்து மூணு லட்சம் ரூபாய்க்கும் கடன் உதவி கொடுக்கறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு எலிஜிபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்றாங்க. அவங்களுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா முப்பத்தைந்து வயதுக்கு மேல இருக்கணும். இவங்க ஒரு செட் ஆஃப் லிஸ்ட் வச்சிருக்காங்க. அதுல இருபத்தைந்து கைவினை தொழிலை லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இதுல ஏதாவது ஒரு தொழில்ல ஐந்து வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க தொழில் பண்றதுக்கு கடனுதவி தர்றாங்க. எதுல இருந்து எது வரைக்கும்? ஐம்பதாயிரம்ல இருந்து மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் கடனுதவி தர்றாங்க. சில நேரங்கள்ல என்ன டிபார்ட்மெண்ட்டு இதை மேற்பார்வையிடுறாங்கன்னு கூட கேட்க வாய்ப்புகள் இருக்கு. நம்ம எம்எஸ்எம்இ டிபார்ட்மெண்ட் தான் இதை பார்த்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஸ்கீம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். இதை எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? சிதம்பரத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோட மெயின் நோக்கம் என்ன அப்படின்னா மக்களுடைய குறையை தீர்க்கணும். அதுக்கு ஒரு பத்தாயிரம் கேம்ப் போடுறாங்க. பத்தாயிரம் முகாம் அமைத்து அங்க மக்களோட குறையை தீர்க்கிறாங்க. மக்களோட குறைனா என்னங்க? சிலருக்கு பட்டா மாற்றுதல்ல பிரச்சனை இருந்திருக்கும். இந்த மாதிரி அரசு துறை சார்ந்த சேவைகள்ல மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்றதுக்காக இந்த மாதிரி கேம்ப் அமைத்து அங்க மக்கள்கிட்ட மனுவை வாங்கி அதை சரி பண்றாங்க. அதை எத்தனை நாளுக்குள்ள சரி பண்ணணும்? நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள மக்களுக்கு தீர்வு கொடுக்கணும். சரிங்களா? இதே இது இந்த முகாம் அமைக்கிறதுல கிராமப்புறமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பதினைந்து துறைகள்ல இருந்து நாற்பத்தாறு சர்வீஸ், அதாவது நாற்பத்தாறு சேவைகள் அளி அளிக்கிறாங்க. இதே இது நகர்ப்புறமா இருந்தா பதிமூணு துறைகள்ல இருந்து நாற்பத்தி மூணு சேவைகளை கொடுக்குறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் ஸ்கீம் திறன் திட்டம். திறன்னா என்னன்னா targeted help for improving remediation and academic nurturing. இந்த ஸ்கீமை எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஸ்கீம் எதுக்காக லான்ச் பண்ணிருக்காங்கன்னா சிக்ஸ்த் டு எயித் வரைக்கும் இருக்கிற பள்ளி மாணவர்களோட தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணிதம் இதுல அவங்க புலமையா இருக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறாங்க. இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்ல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து யாருக்காக, அதாவது தொடக்க கல்வி மாணவர்களுக்கா, இல்ல இடைநிலை மாணவர்களுக்கா, இல்ல உயர்கல்வி மாணவர்களுக்கா, இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஆன்சர் என்ன? இடைநிலை மாணவர்களுக்கு. ஆனா இந்த திட்டம் நடுநிலை பள்ளியில இருக்கிற சிக்ஸ்த் டு எயித்து மாணவர்களுக்கு, உயர்நிலை பள்ளிகள்ல இருக்கிற சிக்ஸ்த் டு எயித்து மாணவர்களுக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. எந்தெந்த பள்ளிகள்லன்னு கே உயர்நிலை பள்ளிகள் வரைக்கும் இந்த திட்டம் வந்து பொருந்தும். ஆனா மாணவர்கள்னு பார்த்தா இடைநிலை மாணவர்களுக்கு, அதாவது சிக்ஸ்த் டு எயித்து வரைக்கும் இருக்கிற மாணவர்களுக்கு. ஓகேங்களா? இதுதான் திறன் திட்டம். ஓகே, இது வரைக்கும் அஞ்சு ஸ்கீமை பார்த்துருக்கோம். நாளைக்கு ஒரு அஞ்சு ஸ்கீமை பார்ப்போம்.